போங்க போங்க போங்க.
அண்ணா அண்ணா இங்க வாங்க. அண்ணா இங்க வாங்க, இங்க இப்படி வாங்க. அண்ணா உள்ள போ, அண்ணா உள்ள போவாண்ணா. சார் ப்ளீஸ் சார், சார் உள்ள போவாங்க சார்.
தல தல எல்லாரும் சொல்லிட்டு நீங்களே இருங்க, போதும்.
அண்ணா
அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.
நேதாஜி அண்ணா, சக்தி கொஞ்சம் பின்னாடி வாங்க.
எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அமைதியா இருங்க.
இல்லைண்ணே, அது சொல்லாதீங்க.
அவர் கேமரா கொஞ்சம் பின்னாடி
இல்ல இல்ல, அண்ணா அண்ணா உங்க கேமரா தான் அவருக்கு இதாக இருக்கும்.
ஆ ஓகேண்ணா. அப்படியே
அண்ணா பின்னாடி வாங்கண்ணா, கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி வாங்க சார்.
அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் அண்ணா கொஞ்சம்
அண்ணா நீங்க உங்க ஃபேஸ் தானே தெரியும், கொஞ்சம் பின்னாடி வாங்க அண்ணா, கொஞ்சம் இந்த சைடு பின்னாடி வாங்கண்ணா.
டேய் டேய் பத்மநாதா,
டேய் என்னடா வேணாம்.
ஜி ஜி உங்க கேமரா
बोलो भारत माता के, बोलो भारत माता के, बोलो भारत माता के।
அண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா.
தியாகச்சுடர் ஆடிட்டர் ரமேஷுடைய புகழ், ஆடிட்டர் ரமேஷுடைய புகழ், மக்கள் தலைவர் ஆடிட்டர் ரமேஷுடைய புகழ்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஆடிட்டர் ரமேஷ் ஜிக்கு வீர வணக்கம். ஆடிட்டர் ரமேஷ் ஜிக்கு வீர வணக்கம். ரமேஷ் ஜிக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
ஆடிட்டர் ரமேஷ் ஜிக்கு வீர வணக்கம் செய்கின்றோம்.
ஆடிட்டர் ரமேஷ் ஜிக்கு வீர வணக்கம் செய்கின்றோம்.
ஆடிட்டர் ரமேஷ் ஜியின் புகழ், ஆடிட்டர் ரமேஷ் ஜியின் புகழ், ஆடிட்டர் ரமேஷ் ஜியின் புகழ்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆடிட்டர் ரமேஷ் ஜிக்கு வீர வணக்கம்,
ஆடிட்டர் ரமேஷ் ஜிக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆடிட்டர் ரமேஷ் ஜிக்கு வீர வணக்கம்,
ஆடிட்டர் ரமேஷ் ஜிக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தியாக சுடர் ஆடிட்டர் ரமேஷ் ஜிக்கு வீர வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
மாநில தலைவருக்கு மரியாதை செய்யக்கூடிய நிகழ்ச்சி நிகழ்ச்சிக்கு பின்னாடி நம்ம வச்சுக்கலாம். எல்லாருமே நம்ம எல்லாருமே நமக்கான இருக்கையில வந்து தயவு கூர்ந்து அமர்வோமே.
அனைத்து சகோதர சகோதரிகளும்.